புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெருங்கற்கால ஈமச் சின்னங்கள் வந்து அந்த மாவட்டத்துக்குள்ளே நிறைய இடத்துல கிடைக்குது. அப்படிப்பட்ட ஒரு பெருங்கற்கால ஈமச் சின்னத்தை தான் நாம் இதில் பார்க்க போகிறோம். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னா, நீங்கள் புதுக்கோட்டையிலேருந்து கீரனூர் போகிற வழியில் கரெக்டாக ஒரு பதினெட்டுலேருந்து இருபது கிலோமீட்டர் தூரத்தில் வந்து அம்மாச்சத்திரம் அப்படிங்கிற ஊர் இருக்குது. அங்கேருந்து நீங்கள் வந்து லெஃப்ட்டில் உள்ள எடுத்து போனீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆலூர்ட்டி மலை, அந்த மலையை தாண்டி கொஞ்சம் தூரம் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நேராக போனீங்கன்னா ஒரு குளத்துக்கரையில் தாயினிப்பட்டி அப்படின்னு சொல்கிற இடத்துல தான் இந்த பெருங்கற்கால ஈமச்சின்னங்கள் இருக்குது. தமிழகத்தில் கிடைக்கிற பெருங்கற்கால ஈமச்சின்னங்களை வந்து நம்ம கல்வட்டம், கற்பதுக்கை, கற்திட்டை, குத்துக்கல், அது நெடுங்கல் இப்படி நாலு வகையாக பிரிப்போம். இந்த நாலு வகையான ஈம சின்னங்களை வந்து மூணு வகை வந்து இந்த இடத்துல நம்மளால் பார்க்க முடியும். இந்த தாயினிப்பட்டி ஈம சின்னங்கள் வந்து நிலப்பரப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெருசாகவே இருக்குது. இது வந்து இந்திய அரசு தொல்லியல் துறை வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் எடுத்துட்டு இதை ஒரு நினைவு சின்னமாக பாதுகாத்துட்டு வராங்க. ஏறக்குறைய மூவாயிரம் ஆண்டுகள் தொன்மையான இந்த ஈம சின்னங்களை பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதை பற்றின முழு காணொலி வந்து என்னோட சேனல் ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட்லேயும் கொடுக்குறேன். கிளிக் பண்ணி ஃபுல் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.